வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டான கச்சாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 3/4 கிலோ சர்க்கரை, 3/4 கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். இது பண்ணுறதுக்கு 5 பழம் எடுத்திருக்கேன். நல்ல கனிஞ்ச பழமாக எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு 1/2 கிலோ சர்க்கரையை பவுட்ரு பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் 1/4 கிலோ சர்க்கரையை பவுட்ரு பண்ணி போட்டிருக்கேன். 10 ஏலக்காயை சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்து பவுட்ரு பண்ணி போட்டிருக்கேன். இது கூட ஒரு முட்டையில் ஒயிட்டு மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மைதா மாவை சலிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு 1/4 கிலோ மைதா மாவு சலிச்சு போட்டாச்சு. அதுக்கப்புறமா இன்னொரு 1/2 கிலோ மைதா மாவு சலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். மாவு ஐட்டமெல்லாம் கடையில் வாங்குறது சலிச்சுட்டு சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சுக்கலாம். மாவு நல்லா கலந்து விட்டாச்சு. எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டுட்டோம்னா நல்லா முட்டை முட்டாக இருக்கும் கச்சாயம். இந்த மாதிரி கச்சாயம் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா 4 நாள் 5 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கச்சாயம் தீர தீர தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மொத்தமாக செஞ்சு வச்ச வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோடய அண்ணா இளையராஜா, ரெண்டாவது அண்ணா.
பட்டணம் வந்திருக்கிற பட்டணத்தில் என் தங்கச்சி சூப்பராக ஒரு கச்சாயம், இனிப்பான கச்சாயம் சூப்பராக இருக்குது.
இது என்னோட அப்பா. ஃபீட்பேக் சொல்கிறாரு கேளுங்க.
சூப்பர், அடிபொலி.